நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் நேராக இந்த பைரவியோடைய வீட்டுக்கு போயிட்டு அந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை இந்த பைரவியோடைய மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிட்டு, இதோ உன்னுடைய ரெண்டு கோடி ரூபாய் பணம், என்னுடைய இலக்கியாவை எனக்கு திரும்ப கொடு, என்னுடைய இலக்கியாவுக்கு மட்டும் ஏதான ஆச்சு, என்னுடைய இலக்கியா மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு போனால் கண்டிப்பாக நான் கொலைக்காரனாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியை பயங்கரமாக வந்து மிரட்டி இருக்காங்க வரப்போகிற எபிசோடில். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம இலக்கியா எங்கே போயிருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சமயத்தில் நீங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லியே ஆகணும். யார் அப்படின்னு கேட்டால் நம்ம இலக்கியா கொடுக்க வேலை செய்கிற அந்த ஆயம்மாவுக்கு தான். அந்த ஆயம்மா மட்டும் நம்ம கௌதம் சார்கிட்ட உண்மையே சொல்லலை அப்படின்னா நம்ம கௌதம் சாருக்கு இப்போதைக்கு உண்மை தெரியாமையே வந்து போயிருக்கும். இந்த பைரவி போயிட்டு நம்ம இலக்கியா கிட்ட பேசி மிரட்டினதாக இருக்கட்டும், அந்த பணம் விஷயமா இருக்கட்டும், எதுவுமே வந்து தெரியாமையே போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா எங்கே போயிருக்காங்க, என்ன இருக்காங்க அப்படின்னு எதுவுமே நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தெரியாமையே வந்து போயிருக்கும். நம்ம ரேவதி அம்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் எப்படியோ ஒரு வழியாக அந்த ஆயம்மா சொன்னதுனால இப்போ நம்ம கௌதம் சாருக்கு உடனே உண்மை தெரிய வந்து நம்ம கௌதம் சார் இப்போ நேராக இந்த பைரவி கிட்ட போயிட்டு ஒரு ருத்ர தாண்டவமே வந்து ஆட போகிறாங்க. இப்போ நம்ம கௌதம் சார்கிட்ட அந்த ஆயம்மா உண்மையை சொல்லி முடிச்சதும் நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா வந்து பிரிஞ்சு போனதை நினச்சி கா எந்த அளவுக்கு கவலைப்படுறாங்களோ அதை விட பல மடங்கு வந்து கோவப்படுறாங்க. இந்த பைரவி மேடத்துக்கு எதுக்கு இந்த வேலை, இந்த பைரவி அம்மாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை அப்படியே நேராக பையனுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. உள்ளே போகும்போதே ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டே போகிறாங்க. ஜானகி அம்மா ஜானகி அம்மா அப்படின்னு மாதிரி சொல்லி கூட்டிகிட்டே போகிறாங்க. இந்த பைரவி நம்ம கௌதம் சாரோடைய வாய்ஸை கேட்டோன்னும் மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. என்ன கௌதம் வந்துட்டியா அப்படின்னு மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஓடி வந்து நம்ம கௌதம் சார் பையனுக்கு தொட வராங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் பையனுக்கு அப்படியே தீ மாதிரி வந்து பார்க்குறாங்க. நம்ம கௌதம் சாரை பார்க்கும்போதே இந்த பைரவிக்கு பையனுக்கு பயமாயிடுது. நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கௌதம் சார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய இலக்கியாவுக்காக இந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு என்னுடைய இலக்கியாவை வந்து எங்கே அனுப்பி வச்சுட்டீங்க, இதோ உங்களுடைய பணம், என்னுடைய இலக்கியாவை திரும்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த பணத்தை தூக்கி அந்த பைரவி முன்னாடியே வந்து போடுறாங்க. உடனே அந்த பைரவிக்காக இருக்கட்டும், நம்ம ஜானகியம்மா நம்ம அஞ்சலிக்கெல்லாம் பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது. இந்த அஞ்சலி கொடுத்த பிளான் தான் இது எல்லாமே அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் பையனுக்கும் அது மட்டும் பேசாமல் கண்டிப்பாக இந்த பைரவியை வந்து மிரட்டாங்க போகிறாங்க. என்னுடைய இலக்கியா மட்டும் என்னை விட்டு பிரிஞ்சு தூர போயிட்டாளா அப்படின்னா கண்டிப்பாக நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், உன்னை உயிரோடவே விட மாட்டேன். என்னுடைய இலக்கியா எனக்கு வேணும், எனக்கு எந்த சொ சொத்து வேணாம், பணமும் வேணாம்னு சொல்லி தானே நான் இந்த வீட்டு வீட்டு போ போனேன். அது இதுக்கப்புறமும் ஏன் என்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ண போகிறாங்க. அந்த இடத்துல இந்த பைரவி எனக்கு நம்ம கௌதம் சார்கிட்ட எப்படியாச்சும் கெஞ்சி சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுவாங்க. இதை பார் கௌதம், அவள் போனால் போயிட்டு போகிறா, அவனுக்கு இங்கே கோடி கோடியாக சொத்து இருக்குது, நீ எதுக்கு போயிட்டாங்க அப்படி இருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்ல போகிறாங்க. ஆனால் நம்ம கௌதம் சார் எனக்கு எனக்கு என் இலக்கியா தான் முக்கியம் அப்படின்னு அடித்து சொல்ல போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.